வணக்கம், சீதாராம். நம்ம Navaratri இதை எப்படி கொண்டாடலாம், எப்படியெல்லாம் கொண்டாடலாம்? கொண்டாட்டம்னாலே சந்தோஷம்தான். அதை எப்படி எப்படியெல்லாம் சந்தோஷத்தை கொண்டு வருது, மேலும் மேலும் அதுக்கு சந்தோஷத்தை எப்படி கொண்டு வருது அப்படின்றதுக்கு முதல்ல எடுத்த உடனே நம்மளை முதல்ல அலங்காரம் பண்ணிக்கணும். நம்ம போகும்போது ப்ளசண்ட்டாக இருந்தால் தான் பார்க்குறவங்களுக்கும் ஒரு அழகாக இருக்கும். வரும்போது மூஞ்சி சிரித்த மூஞ்சியாக வாங்கோன்னு கூப்பிட்டாதான் உள்ளே வரணும்னு தோணும். அதனால் முதல்ல உங்களை அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அழகாக அலங்காரம் பண்ணினா நம்ம எப்படி ஒரு அம்பாள் கோவிலுக்கு போகிறோம், அங்கே திருமஞ்சனம் பண்ணுவாங்க, அபிஷேகம், ஒவ்வொரு அபிஷேகமாக பார்க்குறோம், அதெல்லாம் பக்தி பரவசமாக பார்ப்போம். ஆனால் ஒரு திரை போட்டு அந்த அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அந்த நகையெல்லாம் அணிவிச்சு அவளுக்கு பூக்களை வச்சு அந்த கிரீடத்தை வச்சு ஒரு கம்பீரமாக உக்காண்டு அந்த தீபாராதனைன்னு ஒன்று காட்டும் போது இருக்கும் பாருங்க ஒரு அழகு, அதுதான் சிறப்பு. அந்த அழகை தான் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம். முதல் நாள் அம்பாள் வரும்போதே அவளை ஆரத்தி எடுத்து அந்த மாவலை கட்டி வீடு அழகாக அலங்காரமாக தோரணமாக வச்சு எல்லாம் செஞ்சு எல்லா இடத்துலையும் அழகுகளை நிரப்பி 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 நம்ம வரவேற்கிறோம். படிகள் அழகாக படிகளை கட்டுறோம், அழகழகான பொம்மைகளை வைக்கிறோம். அது மனுஷர், தெய்வர், தேவர் எல்லாத்தையும் கலந்து வைக்கிறோம். எதுக்காக? எல்லாரும் ஒருங்கிணைந்து கொண்டாடும் ஒரு திருவிழா தான் Navaratri. இங்கே மட்டும் இல்லை, நம்ம வடக்குலையும் கொண்டாடுறா, தெற்குலையும் கொண்டாடுறா, கோலாகலமாக கொண்டாடுறா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுறா. நம்ம எப்படி இதை கொண்டாடலாம், எப்படி கொண்டாட்டமாக மாற்றலாம்? முதல்ல நம்ம வீட்டில் இருக்க ஆண்களை உள்ளே வரவழைக்கணும். படி கட்டும்போது ஆண்கள் வேணும், ஆண்கள் துணை வேணும். அதுக்கப்புறம் அந்த கலச ஸ்தாபனம் செய்யும்போது பார்த்தா அந்த கலசத்தில் வைக்கும்போது ஒருத்தர் சொன்னார், அந்த கலசத்தில் வைக்கிற மாவிலை 5 இலைகளாக இருக்கணும்னு சொன்னார். எதுக்காக 5 இலை இருக்கணும் அப்படின்னா, பஞ்சபூதங்களையும் ஈர்த்து அந்த கலசம் கொண்டு வரப்படுறதுனால 5 இலை. அது போல் வாசல்ல கட்டுற தோரண மாவலை 9 மாவலையாக இருக்கணுமா, ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணுமா. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். Navaratri யில் நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள் செய்கிறீங்க. எப்படி அழகுற செய்யணும்? அழகுற செய்யணும்னா ஆத்து ஆண்கள், சின்ன குழந்தைகள். அந்த காலத்துலாம் இந்த சின்ன குழந்தைகளுக்கு Navaratri ன்னு வந்துடுத்துனால இன்றைக்கி நான் இந்த வேஷம் போட்டுக்க போகிறேன், நான் அந்த வேஷம் போட்டுக்க போகிறேன். நம்ம இப்போ எப்படி இந்த தீம் அந்த தீம்லாம் யோசிக்கிறோமோ அப்போ அந்த வேஷங்கள் தான் நிறைய யோசிச்சா. இந்த வேஷமாக போட்டுக்கிட்டா, ராதை போட்டுக்கிட்டா, ஆம்பளையாக இருக்கிற பையனுக்கு ராதை போட்டுக்கணும்னு ஆசை வரும். பொம்நாட்டியாக இருக்கிற குழந்தைக்கு கிருஷ்ணநாட்டம் இருக்கணும்னு ஆசை வரும். அந்த சட்டை போட்டுக்காம ஒரு அழகாக ஒரு அங்கவஸ்திரத்தை போட்டு கீழே ஒரு வேஷ்டியை கட்டிண்டு ஒரு புல்லாங்குழல் எடுத்துட்டு தலையில் ஒரு மயிலரக சொருகிண்டு ஆற்றுக்கு ஆகம் போகி ஒவ்வொரு வீட்லேயும் விதவிதமாக இருக்கிற பொம்மைகளை டெய்லி பார்ப்போம் 9 நாள். ஆனாலும் ஒரு புதுசு இருந்துகிட்டே இருக்கும் பாருங்களேன். என்னத்தினால அந்த புதுசு இருக்குன்னா, இன்னைக்கு இவாத்துல ஒரு சுண்டல், அவாத்துல வேற ஒரு சுண்டல், இவாத்து Golu இப்படி இருந்தது, இதை மாறி இப்படி வச்சிருந்தா, அவாத்துல பாரு ஒரு ஆடுற பொம்மை இருந்தது பாரு, எவ்வளோ அழகா இருந்தது. இந்த ரசகுண்டு தொங்கும் முன்னாடிலாம், அந்த ரசகுண்டு எவ்வளோ அழகு தெரியுமா? அந்த ரசகுண்டு இல்லாத வாழத்துல என்ன தெரியுமா சிவா, ரப்பர் பந்து இருக்கு பார்த்தீங்களா, அதில் சமிக்கையை வச்சு இந்த கை வலிக்க வலிக்க குத்துவோம்.
குத்தி குத்தி அதை அழகழகா பால் பாலாக தொங்க விடுவோம், அது ஒரு அழகு. சின்ன ஆர்ச்சாட்டம், அந்த காலத்துலாம் மூங்கில் இருக்கு பாருங்களேன், அந்த சிம்பு வளைச்சு அழகாக ஆர்ச்சாட்டம் வச்சு கட்டி அதில் அழகழகா ஜிகினா பேப்பர். அப்பெல்லாம் அவ்வளோதான் கிடைச்சது. கிடைச்சதை வச்சு அழகுற செஞ்சா. ஆனால் நிறைய கூடி இருந்தா மனுஷன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தராத்திலும் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அதிக ஐட்டம் இருக்குது. ஆனால் மக்கள் கூட்டம் கூடுவது, குழந்தைகளை சேர்க்கிறது, ஆம்பளைகளை அதோட சேர்த்துக்கிறது, இந்த விழாவோட சேர்த்துக்கிற விஷயம் கொஞ்சம் குறைஞ்சிடுது. எங்கள் ஆத்து குழந்தை பாருங்களேன், அங்கே தான் இருப்பா, படிச்சுட்டே இருப்பாப்பா. எங்கள் ஆத்து குழந்தைன்றது மட்டும் பெருமை இல்லை, அந்த குழந்தைய இந்த Navaratri யில் எப்படி கொண்டு வந்து புகுத்தணுன்றதும் பெருமை. எப்படி கொண்டு வந்து புகுத்தணும்? நம்ம பாரம்பரியமும் நம்ம பண்பாடும் அந்த குழந்தைகளுக்கு போய் சேரணும். அது எப்படி போய் சேரும்? நீ ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒரு சின்ன குட்டி பிள்ளையார் பொம்மையா, நீ தான் குட்டி பாப்பா, உன்னால தான் மேலே ஏறி வைக்க முடியும், ஏன்னா வெயிட் தாங்கும் அந்த படி, அதனால கொண்டு மேலே வையின்னு சொன்னால் அது ஆசையாக கொண்டு போய் வைக்கும். அடுத்தது ஒரு மீன் தொட்டின்னு வாங்கி வச்சோம்னு வச்சுங்களேன், அந்த மீன்லாம் போட்டு அதுக்கு பொருள் போடுறோம், பொறி போடுறோம், அது செய்கிறோம், இது செய்கிறோம். குழந்தைகளே ஆசை ஆசையாக ஒன்று ஒன்றா கொண்டு வந்து சேர்க்கும். அம்மா பார்க் வைக்கட்டா? அந்த காலத்தில் இந்த குழந்தைகள் தான் பார்க்கெல்லாம் கட்டும், சின்ன சின்ன பார்க்கு. அதில் நம்ம அந்த கேலண்டர் கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பி இப்படி வளைச்சு வச்சு ஒரு பேசின் வச்சா நீச்சல் குளம். இப்படியெல்லாம் சிம்பிளாக இருக்கிறத வச்சுட்டே எப்படி அழகுற செய்யலாம், நன்னா செய்யலாம். அதே சமயம் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து எப்படி கொண்டாடுவது, இவ்வளோதான் நமக்கு விஷயம். எப்படி கொண்டாடலாம்? ஒவ்வொரு கலர் கட்டிக்கோங்க. கலர்னு சொல்லும்போதே என்ன ஞாபகம் வருது தெரியுமா? அந்த ராமாயணத்துல அந்த சீத்தம்மா இருக்கா பாருங்க, அழகா அப்படியே சுருள் சுருளா அவளுக்கு ஒரு தலைமுடி படர்ந்து இருக்கு, சின்ன குழந்தை. அவ என்ன ட்ரெஸ் போட்டுண்டான் முத கொண்டு வால்மீகி சொல்றார், கிஞ்சித் பீத்தேங்க சம்பிருதாம் ஹம்சாங்கிதேன. இந்த பார்டர் வந்து ஹம்ச பார்டரா, சேப்பும் மஞ்சளும் கலந்த பட்டு புடவையா, இப்படி ஜிங்குன்னு ஏறி உட்காந்து இப்படி ஊஞ்சல்ல ஜில் ஜில்னு ஆடுறாளாம் அந்த சீத்தம்மா அப்படின்னு அந்த காலத்திலே ஆடை அலங்காரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வால்மீகி சொல்றாருன்னு. அந்த ஆடை அலங்காரத்துக்கு நம்மளும் முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், அந்த ஆடை அலங்காரத்துக்கு என்ன முக்கியத்துவம் அப்படின்னா, எல்லார்ட்டையும் நிறைய கலர் புடவை இருக்கும். இப்போ முன்னாடியே எடுத்து வச்சுக்கோங்க புடவையெல்லாம் கரெக்டாக மேட்சிங் ப்ளவுஸு, புடவை, அதுக்கு என்ன அசசரிஸ் போட போகிறோம் அதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அலங்காரம் ரொம்ப முக்கியம், அழகாக வரவேற்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய தினம்னா கிஞ்சித் பீத்தேன, இந்த மஞ்சளும் சிவப்பும், அந்த தகதகன்னு உதிக்கிற சூரியன் இருக்கு பார்த்தீங்களா? அப்போ மஞ்சள் கதிர்வீச்சும் இருக்கும், ஒரு சேப்பும் இருக்கும், அது கலர்ந்த ஒரு அழகான கலர், அந்த கலர் கட்டிக்கோங்க. திங்கக்கிழமை சந்திரன், சந்திரனுக்குன்னா ஒயிட் கலர்னு வச்சுக்க வேண்டாம். நீங்கள் ஒயிட்லேயே பேர்ல் ஒயிட் இருக்கும் பாருங்க, கொஞ்சம் மஞ்சள் கலந்த மாதிரி லேசாக, இல்லை அந்த நிறைய அந்த ஒயிட் வர மாதிரி ஒரு அழகான ஒரு புடவை, அந்த மாதிரி ஒரு புடவை கட்டிக்கலாம். அப்புறம் செவ்வாய்க்கிழமை இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கலர்னு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அல்லது அதுக்குரிய செவ்வாய்க்குரிய கலர், புதனுக்குரிய கலர், வியாழனுக்குன்னு அப்படின்னு இந்த மாதிரி. ஆனால் இந்த தடவை வியாழக்கிழமை தான் ஆரம்பிக்கிறதுனால தகதகன்னு அந்த தங்க கலரில் கட்டிண்டு ஜம்முன்னு ஆரம்பிக்கலாம் அந்த Navaratri யை. புதன்கிழமை அமாவாசை, வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறது. அந்த ஆரம்பிக்கும் போது இப்படி கொண்டு வரலாம். அப்புறம் அந்த குழந்தைகள், நம்ம ஆத்து குழந்தைகள், பொன் குழந்தைகள் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். பொன் குழந்தைகள் இல்லாதவன் நான் என்ன செய்வேன்னு நினைக்காதீங்க. ஆண் குழந்தைகளுக்கு இல்லை, நீங்களே பெருசாக அலங்காரம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாளும் 9 நாள் நடக்கிறது Navaratri. கொஞ்சம் அலுப்பு வருதா, கொஞ்சம் சலிப்பு வருதா? இப்போ நம்ம ஆற்றுல ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லா பண்டிகையும் நம்ம வீட்டோடு கொண்டாடுறோம். பொங்கலா பொங்கல் பொங்கி நம்ம சாப்பிட்றோம். தீபாவளியா பட்சணம் செஞ்சு அலுத்து போய் இல்லை முடியாட்டி கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் வாங்கியாவது சாப்பிட்றோம். இப்படி ஒவ்வொரு பண்டிகையும் சிறப்பாக கொண்டாடுறதை நம்ம வீட்டோடு கொண்டாடிடுறோம். ஆனால் அந்த பண்டிகையை தாண்டி உறவுகளை அழைத்து, நண்பர்களை அழைத்து, கூட்டமாக கூட்டி எல்லாரையும் கூட்டி ஒரு கல்யாண கோலாகலம்னா அது Navaratri தான். நம்ம ஆத்தையும் அலங்காரம் பண்ணுறோம், வரவா அத்தனை ஜனங்களையும் கூட்டு சந்தோஷமாக வெத்தலை பாக்கு கொடுத்து தாம்பூலம் கொடுத்து, ஒவ்வொரு தடவை தாம்பூலம் கொடுக்கும் போதும் உங்கள் மூஞ்சி சிரிப்பு இருக்கணும். அதை விட பெரிய நகை எதுவுமே கிடையாது. அந்த புன்னகையை தாண்டின பொன்னகை எதுவுமே கிடையாது. ட்ரெஸ் பளிச்சுன்னு உடுத்திக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் எடுத்துக்கோங்க. அந்த குழந்தைகளை கூப்பிடுங்க. சின்ன குழந்தைகளாக இருந்தால் அதுகளுக்கு அழகாக தலைவாரி ஒரு பூ வச்சு, அதுக்கப்புறம் ஒரு நெத்தியில் பளிச்சுன்னு வச்சு, நெத்திச்சிட்டின்னு ஒன்று இருக்குது பாருங்களேன். அந்த குழந்தை இப்படியும் அப்படியும் தலையை ஆட்டி ஆட்டி பார்க்கும் சின்ன குழந்தைகள்லாம். அதே மாதிரி ஜிமிக்கின்னு இருந்தாலும் அது மாதிரி தான் அந்த ஆட்டி ஆட்டி பார்க்குற அழகு இருக்கும். வளையல் கல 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 கலன்னு வளையல், ஒரு கழுத்துக்கு ஏதாவது ஒன்று, காலுக்கு கொலுசு ஜல் ஜல் ஜல்னு அம்பாள் வர மாதிரி ஜிலு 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 ஜிலுன்னு அந்த குழந்தை வரும். வரும்போது அந்த பட்டு பாவாடை அது அசையும் ஒரு பக்கம், காதில் இருக்கிற அந்த ஜிமிக்கி ஆடும் ஒரு பக்கம், நெத்தி சுட்டி அதை இப்படி இப்படி ஆட்டி ஆட்டி பார்க்கும். ஏன்னா அந்த பின்னல் ஒரு சவுரி முடி வச்சு கீழே ஒரு குஞ்சலம்னு ஒன்று வச்சுருப்பா. அந்த குஞ்சலம் ஆடுறது எல்லா குழந்தைகளுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஜிலுக்கு ஜிலுக்குன்னு ஆட்டி பார்க்கும். தனக்கு இவ்வளோ பெரிய முடியே இல்லையே, இது எப்படிடா இப்படி ஆடுறது ஆட்டி பார்க்கும் அந்த குழந்தை. அந்த அழகு இருக்கும். அந்த அழகெல்லாம் எப்போ ரசிக்கலான்னு வேற எங்கேயாவது நீங்கள் பார்ட்டியெல்லாம் போகும்போது, அங்கே போகும்போது, இங்கே போகும்போதெல்லாம் அந்த அழகு வராது. இதை மாதிரி ஆற்றுல Golu ன்னு ஒன்று வச்சு அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு பின்னலிட்டு பூ வச்சு பொட்டு வச்சு அழகு பார்க்கும்போது அந்த அழகு அப்படியே மிதந்து நம்ம ஆத்துக்குள்ளே வரும். வரவா ஒவ்வொருத்தரையும் நீங்கள் சந்தோஷமாக வரவேறுங்க. நீங்கள் ஒரு நாள் ஒதுக்கிக்கோங்க, உங்களுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கிக்கும் போது சொல்லுங்க. ஆனால் மற்ற நாள்லாம் அப்பா இந்த நேரத்துக்கு வரேன்னு சொல்கிறாளே கொஞ்சம் அலுப்பாக தான் இருக்கும். அப்பா இப்போ தான் வந்து உட்காந்துனே இப்போ வரேன்னு சொல்கிறாளே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் உங்கள் ஆற்று ஒரு பொண்ணு கல்யாணம் இல்லை ஒரு புள்ள கல்யாணம், அந்த கல்யாணம்னா அது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஓடும், பெரிய லாங் டியூரேஷனில் ஓடிட்டு இருக்கும். அந்த 10 நாள் பார்த்தா ரொம்ப கெடுபிடியாக இருக்கும், நமக்கு தூக்கமே இருக்காது. அது போலத்தான் அம்பாளும் நம்ம ஆத்து குழந்தையா வரா, கொண்டாட்டமாக இருக்கா, சந்தோஷமாக அவ கிளம்புற வரைக்கும் நம்ம அப்படியே ஆடி அசைஞ்சு நின்று நிமிந்து எல்லாமே நமக்கு சந்தோஷம்தான் இருக்கணும். எவ்வளோ அலுப்பு இருந்தாலும் அதை தாண்டி அம்பாள் வந்திருக்காளே, நம்ம ஆத்துக்கு வந்திருக்காளே, இங்கே வந்து உட்கார்ந்துருக்காளே அப்படின்னு ஒரு நினப்பு உங்கள் மனசுக்குள்ளே வந்து கொடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷம் எங்கேருந்தோ தானாக வந்து ஒட்டிக்கும்.
அதை தவிர குடும்ப உறுப்பினர்களையும் மெதுவாக நம்மளை சேர்த்துக்கணும். நைஸாக நம்ம ஆத்துக்காரருக்கு தெரியாமல் கொஞ்சம் சுண்டல் வச்சுருக்கேன், அந்த கேஸ் அடுப்பு கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க. சித்த அது பாருங்க, வெத்தலை பாக்கு வாங்க வருவா, வந்துட்டான்னு நான் வந்துடுறேன்னு சொல்லுங்க, நான் அதை போயிட்டு ஓடி வந்துடுறேன், பக்கத்தில் போயிட்டு ஓடி வரும்போது. இப்படி ஆண்களையும் சப்போஸ் நம்ம வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுத்தா நீங்களே அவளுக்கு கொஞ்சம் வெத்தலை பாக்கு கொடுத்துருங்களேன், ஒரு ரிக்வஸ்ட்டை வைங்கோ. இல்லை ஒரு ஆற்றுல ஒரு பையன் இருக்கானா, டேய் இப்போ அவள் வரேன்னு சொல்லியிருக்கா, கொஞ்சம் பார்த்துக்கோ, நீயும் இதில் சேர்ந்தவன், உனக்கு மட்டும் தனியாக இல்லை. அது இப்போ இந்த வெத்தலை பாக்கு கொடுக்கும்போது பாவமாக இருக்கிற மனுஷா யாருன்னு இந்த ஆம்பளைகள் தான் கூட்டின்னு வருவா. கஷ்டப்பட்டு ஒரு கார்லேயோ பஸ்லேயோ ஏற்றி கூட்டின்னு வந்து உட்கார வச்சுட்டு கடைசியில் பொம்நாட்டிக்கு மட்டும் விதவிதமாக ரவிக்கு துணி அது இது ஏகப்பட்ட வெத்தலை பாக்கெல்லாம் என்னென்ன சேர்க்கலாம், என்னென்ன பொருள் கொடுக்கலாம் அப்படிலாம் நிறைய யோசிக்கிறீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எப்பயும் கொடுக்க வேண்டிய மங்கள பொருட்கள் ஒரு வெத்தலை பாக்கு, அதில் ஒரு மஞ்சள் கிழங்கு, ஒரு குங்குமம், சந்தனம் வச்சு ஒரு புஷ்பம் வச்சு, இதுதான் முக்கியம். அதுக்கு மேலே வைக்கிறதுலாம் அவாவா இஷ்டம். ஆனால் அந்த ஆம்பளைகளுக்கு மட்டும் அதே மாதிரி ஒரு வெத்தலை பாக்கு கொடுத்துருங்களேன், பாவம் இல்லையாவா, அவளையும் நம்மளோட சேர்த்துக்க வேண்டாமா? அந்த மாதிரி இருக்கிற ஆண்களுக்கும் வெத்தலை பாக்கு கொடுக்கணும். இன்னார் இவ்வா வேண்டிவா வேண்டாதவா எந்த பேதமும் பார்க்காத கொண்டாடுற பண்டிகை இல்லையா? அதில் நீங்கள் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ஒரு சுண்டல் பண்ணிடுறேன், வெத்தலை பாக்கு கொடுத்துறேன், ஒரு ஆரத்தி கரைச்சி எப்பயும் வச்சிடணும் காலம்பரிய, அதுவும் வச்சிடுறீங்க. அந்த குழந்தைகளை விட்டு ஆரத்தி எடுக்க சொல்லுங்க. அதை சிந்தாமல் எடுக்க பழக்கணும் அந்த குழந்தைகளை. இப்படி ஆரத்தி எடுக்கிறது சின்ன சின்ன பாட்டு, குட்டி ஸ்லோகம் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த குழந்தைகள் போய் நாலாத்துலேயும் அதே பாட்டே பாடும். நாங்கெல்லாமும் அப்படி தான் இருக்கும். ஒரு பாட்டு எடுத்துப்போம், இன்றைக்கி முழுக்கல எல்லார் வீட்லேயும் அதே பாட்டு தான். அதை மாதிரி ஒரு பாட்டு, ஒன்று சின்னதாக ஒரு பாட்டு, ஒரு சின்னதாக ஒரு ஸ்லோகம், இதை மாதிரிலாம் கற்றுக் கொடுத்தா அந்த குழந்தைகளும் இன்வால்மெண்ட்டாக அடுத்தாத்துக்கு போகுங்கள், அங்கே பார்க்குங்கள், அங்கே இருக்கிற வேடிக்கை. புதுசாக அவாத்தில் இந்த பொம்மை வச்சுருக்கா, இது என்னென்ன பொம்மைன்னு முதல்ல சொல்லிக் கொடுங்க குழந்தைகளுக்கு. இந்த படியில் இப்படி வைக்கணும், இந்த படியில் இப்படி வைக்கணும், அடுத்த படி இப்படி ஆராதனை பண்ணணும், இப்படி புஷ்பம் போட்டு ஒரு பூஜை பண்ணுறதுக்கு கடைசியாக ஒரு ஆரத்திக்கு உள்ள ஒரு புஷ்பத்தை நீ போடு, உட்காந்துக்கோ, பக்கத்தில் உட்காந்துக்கோ, இந்த புஷ்பத்தை எடுத்து இதில் போடு அப்படின்லாம் சொல்லி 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 வளர்ந்துங்கோ. அப்போதான் குழந்தைகளுக்கு நம்ம பாரம்பரிய வழக்கம் நம்ம சொல்லிக்காமலே போய் சேரும். அடுத்தது அந்த குழந்தை எடுத்து நிர்வகிக்க அதுக்கு ஒரு பவர் கிடைக்கும். இப்போ அம்பாள்லாம் பார்க்குறோம், எத்தனையோ ஸ்வரூபமாக இருக்கா, சாந்த ஸ்வரூபமாக இருக்கா, கையில் ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள் எதுக்கு இந்த அம்பாளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா குழந்தைகளுக்கு, அதுவும் முக்கியமாக இந்த காலத்தில் பொன் குழந்தைகளுக்கு வெறும படிப்பு, கல்வி, செல்வம், அடுத்தது வீரமும் முக்கியம்ன்றதுக்கு தான் இந்த அம்பாள்கிட்டலாம் ஆயுதங்கள்லாம் கொடுத்துருக்கா. என்னமோ அவ வந்து போர்க்காலத்துக்கு எப்போ பார்த்தாலும் தயாராக இருக்கிற மாதிரி இருக்கிறவ இல்லை, ஆனால் போர்னு வந்தால் என்னால் போர் புரியவும் முடியும்னு இருக்கிற தைரியத்தை கொண்டவ. எப்பேற்பட்ட மகிஷாசுரன் யாரா இருந்தாலும் ஒரு பெண்ணால் அடக்கி ஆளுமை செய்து தன்னை நிரூபித்து சந்தோஷமா வெற்றிகரமா வெளியில வர முடியும்னு. இந்த காலத்துல நிறைய குழந்தைகள் பழகாமலே யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாமலே இருக்குகள்.
பார்த்தா முக்கால்வாசி ஒன்று செல்ஃபோனில் இருக்குகள், அல்லது லேப்டாப் இல்லாட்டி கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப்னு இப்படியே உட்காந்துருக்குகள். இந்த டாப்பெல்லாம் மாதிரி அவா டாப்பாக வரணும்னாக்க டெஸ்க்டாப்பும் லேப்டாப்பும் தாண்டி அவா டாப்பாக வரணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, அந்த ஃபேஸ்புக்லேயே அமிழ்ந்துடாமல் உங்கள் ஃபேஸையே புக்காக மாற்றுங்க. எப்படி ஃபேஸை புக்காக மாற்றுறது? நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வேல் வடிவம்னு சொல்லுவா பத்திலா, இந்த வேல் வடிவம் என்னத்துக்காக சொல்கிறானே, அது ஆயுதம்ன்றதுக்காக அம்பாள் வந்து முருகன் கையில் கொடுக்கல. அந்த வேல் ஆயுதம் எதுக்கு கொடுத்தான்னா, ஒருத்தரோட அறிவு அகன்று இருக்கணும், கூர்மையா இருக்கணும், ஆழமா பதிஞ்சதா இருக்கணும். அதுதான் இந்த அம்சம். இந்த அம்சத்துல இருக்கக்கூடிய அந்த வேலை கொடுத்தது எதனாலன்னா, எந்த ஆயுதங்களுக்கும் பிரயோகிக்கிற நேரத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கும். அதனால ஆயுதங்கள் பிரயோகிக்கவும் தெரிஞ்சிருக்கணும், வார்த்தைகளை பிரயோகிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டுமே சுருக்குன்னு குத்தும். அந்த வார்த்தைகள் பிரயோகம் எப்போ வரும்னாக்க, நாலு பேரோட கலந்து பழகும் போதான் என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாது, இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு சொல்லுவா பாருங்களா, அதெல்லாம் சொல்லித்தரணும்னு அவசியம் இல்லை. நாலு பேர் ஆத்துல நாலு விதமான மனுஷால பார்த்து பழகும் போது வெளியுலகுக்கு வரும்போது நிறைய விஷயங்கள் குழந்தைகள் தானா கத்துக்கும். அதுக்காக தான் நிறைய பேரை ஆத்துக்கு அனுப்பணும். ஒரு கல்யாணத்துக்குன்னா கூட்டுன்னு போனோம், விட்டுட்டு போகக்கூடாது. அல்லது கொண்டாட்டம்னா அதுக்கு கூட்டி குழந்தைகளை கூட்டி அழைச்சு கொண்டாடி மகிழணும். இப்படியெல்லாம் நமக்கு சொல்லி வச்சிருக்கா. இந்த காலத்துல நிறைய குழந்தைகள் தலையை விரிச்சுன்னு போடுறதுன்றதை ஒரு ஃபேஷன்னு வச்சுன்னு இருக்கா. மேபி அது ஃபேஷனாக கூட இருக்கலாம். உங்கள் ஃபேஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பண்டிகைன்னு போது நம்ம வீட்டோட சம்பிரதாயம்னு இருக்குது. தலை விரித்த வீட்டில் இலை விரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாள். அப்படின்னு என்ன அர்த்தம்? வேண்டாத இடத்துல தான் தலையை விரித்து போட்டுன்னு இருக்கணும். மற்ற இடத்துலலாம் தலையை அட்லீஸ்ட் ஒரு கிளிப்பு போட்டுக்கோங்க, ஒரு சென்டர் கிளிப்பு, அதை மாதிரியாவது ஒன்று போட்டுக்கோங்க. அதை மாதிரி பழக்கணும் குழந்தைகளுக்கு. நம்ம வீட்டு சம்பிரதாயம் இது. நெத்தியில் ஒரு கருப்பு பொட்டு பெருசாக வைக்க வேண்டாம். எப்பயுமே கருப்பை தவிர்த்த அழகான பொட்டுகள் வைங்கோ. கலர் கலராக வண்ண வண்ணமாக வச்சுக்கோங்கோ. மை இட்டுக்கோங்கோ. மையிடுறது கண்ணுக்கு ரொம்ப அழகு. அதே போல் பொட்டு இடுறது எதுக்கு அப்படின்றத சொல்லித்தரணும். இந்த புருவ மத்தியில குண்டலினி சக்தி, அந்த குண்டலினி சக்தியோட எழுச்சி இங்கே தான் இருக்கும். அது எழும்பி வரக்கூடிய அந்த சக்தியை நம்ம நிர்வகிக்கவும் நம்மை யாராவது வசியப்படுத்தாமல் இருக்கும். அதுக்கு தான் இந்த நடு மத்தியில புருவ மத்தியில வைக்கிற பொட்டு. புருவத்தை வந்து இங்கே ஏத்தியெல்லாம் வைக்க மாட்டோம், புருவ மத்தியில இந்த இடத்துல வச்சிருப்போம். அந்த பொட்டு வச்சுக்கணும். ஒரு சுமங்கலி பொண்ணா இருந்தா வகுட்டுல குங்குமம் வச்சுக்கணும். அதே மாதிரி கொடுக்குற அந்த சந்தனத்தை இப்படி உதறி விடுறா சில பேர், அப்படியெல்லாம் செய்யாதீங்க. சந்தனம் எடுங்கோ, சந்தோஷமா தடவுங்கோ. சந்தனம் எப்பயுமே குளிர்ச்சியை தரக்கூடியது, மன நிம்மதியை தரக்கூடியது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம், சந்தனத்தை எடுத்து அழகாக கழுத்தில் வச்சுக்கிறோம். என்னத்துக்குன்னா லேடிஸ்க்கெலாம் வந்து இந்த இடத்துல தடவ முடியாது. அதனால தான் பாருங்களேன், கோவிலில் கூட அந்த கர்ப்ப கிரகத்துலேருந்து ரெண்டு பக்கம் நிற்க வைப்பா. ஏன் சாமியை விட்டு தள்ளி நிற்க வைக்கிறா? நேர்குத்தில் நிற்கக்கூடாதா? நேர்குத்தில் நிற்கக்கூடாது.
எப்பயுமே இரு பக்கங்கள்லையும் அந்த அந்த உள்ளே இருக்கிற ஆகர்ஷண சக்தி அப்படி பிரிஞ்சு வரும். சில கோவில்களில் சட்டையே போடக்கூடாதுன்றா பாருங்க, அப்போ அந்த ஆகர்ஷண சக்தி முழுக்களும் இந்த ஜென்ஸோட மார்பிள். ஆனால் நம்ம அப்படி செய்ய முடியாது லேடிஸ்க்கு. அதுக்காக தான் திருமங்கல்யமோ அல்லது ஏதாவது ஒரு செயின். குழந்தைகள் அந்த காலத்தில் கழுத்தில் போடாமல் இருக்காத, கழுத்தில் கோடு விழுந்துரும், வரி விழுந்துரும், ஏதோ ஒன்று சொல்லி ஒரு செயின் போட்டு விடுவான். அது ஆகர்ஷிக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 குழந்தைகளுக்கு செஞ்சிருக்கா. இந்த கை இருக்கு பார்த்தீங்களா, கையில் இந்த வளையல் போடாமல் இருக்கு. நிறைய குழந்தைகள் இப்போ வளையல் போடுறதில்ல, தோடு போடுறதில்ல, ஒன்றும் வாட்ச் மட்டும் கட்டிக்கிறா. அந்த காலில் கொலுசுன்றது சுத்தமாக நிறைய பேர்கிட்ட இல்லை. அப்புறம் கல்யாணமா மெட்டி போடுறது. இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த மங்கள பொருட்கள் எல்லாமே ஒரு காரியம் காரணத்தோடு தான் சேர்ந்துருக்கு. உன்னை அழகுபடுத்த மட்டும் இல்லை, உன் காலில் போடுற கொலுசு இருக்கு இல்லையா, கணுக்காலில் அந்த வெள்ளி படும்போது கர்ப்பப்பை சரியாகும். இப்படிதான் வச்சிருக்கா. கையில ஏன் வளையல் போடுற? கையில நீ வளையல் அழகா கலகலன்னு வளையல் போடும்போது கை வந்து ஆம்பளை கையாட்டம் இல்லாம மழமழன்னு முழு முழுன்னு இருக்கும், கொஞ்சம் அழகுற இருக்கும் அந்த கை. அப்புறம் இந்த காதுல போடுறீங்க இல்லையா, இதுவுமே ஒரு பாயிண்ட் தான். இதெல்லாம் இப்போ வந்து நீங்கள் போய் ஃபேஷனபிளாக எங்கேயாவது போய் பார்லரில் செஞ்சுக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு வேறு ஏதாவது டாக்டர் சொன்னால் செஞ்சுக்கிறீங்க. ஆனால் நாம் போடும்போது அந்த போடக்கூடிய காது அணி, அந்த பின் பாயிண்ட் உன்னோட மூளையோட செயல்பாட்டுக்கும் தொடர்பாக இருக்குன்றதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க. அதனால தான் இந்த காலத்து குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் ஏன் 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 அப்படி செய்யணும், ஏன் இப்படி செய்யணும் அப்படின்னு கேட்கறதுக்குள்ளே அதுக்காக தான் அந்த காரணத்தை சொல்லி சொல்லி நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது அந்த குழந்தைகளுக்கு. ஒவ்வொரு அணிகலனும் தமிழ் அன்னையே வர்ணிக்கும் போது எப்படி தெரியுமா, சிலப்பு அதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அப்படி குண்டலகேசி, வளையாபதி, ஆபரணங்களாக தான் நம்ம சொல்கிறோம் தமிழ் அன்னைக்கே. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆபரணங்கள். ஏன் ஆபரணங்களா சொன்னா? அப்போ சொல்லும்போது ஏன் ஆபரணங்களா சொன்னான்னு யோசிச்சு பாருங்க. ஆபரணங்கள்னு அழகுற சொன்னாதான் நீ வந்து ஓடி வந்து படிப்ப. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் அப்படின்னு கொண்டாடும் போது கூட அந்த கொண்டாட்டத்தில் கூட அவள் அழகை தான் வேணும் முதல்ல சொல்கிறான். நம்ம கண்ணனை பார்க்கும்போது கண்ணனின் கழல் அழகு, அவனோட குழல் அழகு, அவனோட குழலும் அழகு அப்படின்னு ஒவ்வொன்றா அழகாக கொண்டு போய் சேர்க்கிறோம். ஸோ அழகுற கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் இந்த Navaratri பண்டிகை. அதை எப்படி சிறப்பாக்கலாம், மேலே மேலே சிறப்பாக்கலாம்ன்றது நீங்கள் அணியிற புடவையிலையோ நகையிலையோ மட்டும் இல்லை, உங்கள் மூஞ்சியில் விகசிக்கிற அந்த புன்னகையில் தான் முதல்ல இருக்கு. எல்லாரையும் வரவேறுங்கோ. சின்னதாக ஒரு சுண்டல் உங்கள் எனர்ஜிக்காக, சின்னதாக ஒரு கூல் ட்ரிங்க்ஸு, அதை மாதிரி அழகாக செய்யுங்கோ. நெய்வேத்தியம்ன்றதை பற்றி நிறைய சொல்லியிருக்கா, அதனால் அதை பற்றி நம்ம சொல்ல போகிறதில்ல, அது நீங்கள் ஆற்றுல நிச்சயமாக செஞ்சுருவீங்க. ஆனால் அந்த சுண்டல்ன்றது மட்டும் ப்ரோட்டீன் ரிச், உங்களுக்கு எனர்ஜி தரணும், நல்ல தெம்பாக அந்த 9 நாளும் ஜிலு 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 ஜிலுன்னு ஜம்பீரமாக ஜம்முன்னு இருக்க வைக்கணும். இதுக்காகத்தான் அந்த சுண்டல். சுண்டல் பண்ணுங்கோ. எல்லாரும் கூடி இருந்து குளிர்விக்கிற இந்த பண்டிகையை கொண்டாட்டமாக கோலாகலமாக கொண்டாடுவோம் வாங்கோ. உங்கள் அனைவருக்கும் இனிய சந்தோஷமான Navaratri நல்வாழ்த்துக்கள்.